இது மக்களே வேக்ஸு அவங்களுக்கு அது வழுக்காம இருக்கிறதுக்காக. மக்களே அதுல வந்து கடல் போட்டுச்சானா பாரு கல் இருக்கனால அவங்களுக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப தூரம் போயிட்டாங்க.
ஓகே, ஸோ ஃபன்னா இருந்துச்சு.
ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க மீனவ பொண்ணு சுபி. மக்களே நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம சந்தியா கூட அங்க நம்ம ஊருக்கு கடற்கரையில கடல் பக்கத்துல போய் சர்ஃபிங் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பண்ணலாம் அப்படின்னா அவங்க வந்து அங்கேயே வச்சு பண்ணிடுவாங்க. ஸோ எனக்கும் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு. நம்ம அங்க போய் பார்க்கலாம். ஆஹ் வாங்க நம்ம இப்போ கடற்கரை போய் பார்த்துடலாம். ஸோ மக்களே நாம இப்போ பிளேஸ் பார்க்க வந்தாச்சு. ஸோ நம்ம ஊர்ல தான் பெரியதலையில வந்து பாத்தீங்கன்னா செவராய்கோளுக்கு பின்னாடி இவங்க வந்து கொஞ்சம் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இடம் வேணும்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அலை அவங்களுக்கு கடல் அதிகமா போடுற இடம் தான் அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ இந்த இது இல்லாட்டினா அடுத்த பாலத்துக்கு நம்ம வந்து போவோம். ஸோ வாங்க போய் பார்த்துடலாம். மக்களே நாங்க இப்போ ஒரு பிளேஸ் கண்டுபிடிச்சி இங்க வந்துட்டோம். பட் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா உள்ள வந்து கல் இருக்கக்கூடாது.
நான் யோசிக்கிறேன், அங்க வரைக்கும் போயிட்டு அங்கேயும் அலை சர்ஃப் பண்ண முடியலன்னா.
மக்களே அதுல வந்து கடல் போட்டுச்சானா பாரு கல் இருக்கனால அவங்களுக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க இது உடஞ்சிரும். அதனால இப்போ வந்து இது அது பக்கத்துல இருந்து இதுக்கு வந்து வந்து இங்க வந்துட்டோம். இதுல ஓரமா வந்து ஃபுல்லா மண்ணு தான். ஸோ இதுல ட்ரை பண்ணிட்டு இப்ப கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தோம்னா அந்த மேல ஃபைபர் வழியா போய் நம்ம அங்க போயிருந்துருக்கலாம். இது மக்களே வேக்ஸு அவங்களுக்கு அது வழுக்காம இருக்கிறதுக்காக. ரொம்ப தூரம் போயிட்டாங்க. வாவ். மக்களே அவங்களுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த அலை கிடைக்கல.
Sandhya, Sandhya, go more inside.
ஓகே, ஸோ ஃபன்னாக இருந்துச்சு. சின்ன சின்ன அலை, அப்புறம் விண்டியாக வேற இருந்தது. அதனால ஒரு டூ த்ரீ வேவ்ஸ் கொஞ்சம் ஓகே ரைட்ஸ் கிடைச்சது. But so fun. Hopefully நாளைக்கு காலையில் இன்னும் பெட்டராக இருந்ததுன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Let's see. ஆமாம்.